Hey guys, welcome to Loan App Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் இப்போ நிறையா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஸோ இந்த கமெண்டில் வந்துட்டு என்ன அதிகமாக இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு நிறைய கடன் வாங்கிட்டேன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கிட்டேன், என்னால் முடியல, என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கமெண்ட் வந்திருக்குது. ஸோ இதில் எப்படி சார் நான் வெளியில் வர்றது? அதாவது நம்ம என்ன டைட்டில் போட்டிருந்தோம்னா டெப்ட் ப்ராப்ளம் அப்படின்னு போட்டிருந்தோம். யாரும் உதவிக்கு வரலையா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் நமக்கு நிறையா நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சகோதரிகள் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்துட்டு பேசுகிறேன். ஸோ அது எல்லாத்துக்குமே ரிப்ளைவாக இந்த வீடியோ இருக்குங்க. ஒரு கடன் வாங்கிட்டு என்னால் கட்ட முடியல அப்படின்றது வந்துட்டு ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை எப்படி நம்ம அணுகுறோம் அப்படின்றது தாங்க. ஸோ நான் வந்துட்டு இதை இதை பற்றி இன்னும் கிளியராக கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதை வந்துட்டு வீடியோவாக நான் மேக் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு அந்த வீடியோ வரும், எட்டு மணிக்கு மேலே அந்த வீடியோ வரும். அதே காஸ்டியூமில் தான் இப்போ உட்காந்து வந்துட்டு ரெக்கார்டும் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ அந்த வீடியோ வரும், அந்த வீடியோ மறக்காம போய் பாருங்க. இப்போ ஒரு கடன் கட்ட முடியல அப்படின்றது வந்துட்டு முதல்ல நம்ம ஒரு பிளான் பண்ணாம ஒரு லோனை வாங்கினா மட்டும்தான் அந்த ஒரு பிரச்சனை வரும். இப்போ நான் அந்த பிளானை எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களை வந்து போர் அடிக்க விரும்பல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம அதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம், பிரச்சனையில நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது, முதல்ல உங்களால லோன் கட்ட முடியலன்னா ஸ்டார்டிங்ல இருந்து இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, இது கஷ்டப்படக்கூடிய விஷயம் கிடையாது. அதாவது நம்ம இதை சொல்லிட்டாலே நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. முதல்ல உங்களுக்கு தெரியும் நம்ம வந்துட்டு எப்படி நம்ம லோனை கட்டுவோம், இந்த மாசம் எப்படி லோனு, அதை கட்டுறதுக்கான பணம் நமக்கு வருமா வராதா அப்படின்றது நமக்கு தெரியும். திடீர்னு வர்றது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நமக்கு முன்னாடியே ப்ரீ ப்ரீ பிளான் மாதிரி ப்ரீயா வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம முதல்ல வந்துட்டு என்னால் கட்ட முடியலன்ன உடனே அவங்களுடைய அஃபிஷியலுக்கு ஒரு நாள் முன்னதாகவே மெயில் அப்படின்றத போடணும். முடிஞ்சா இதையும் மென்ஷன் பண்ணுங்க, எனக்கு ஈசிஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா இது ஏன்னா கண்டிப்பாக அது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் அது நடக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் ஒரு கேள்வியை வச்சிருங்க. அதாவது கேட்கறது நம்ம கடமை, அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, இல்லைன்னா எனக்கு சம்பளம் வரல, இல்லைன்னா எனக்கு விபத்தாயிடுச்சு, என்னால் இந்த மாதம் கட்ட முடியாது, அடுத்த மாதம் நான் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்களுக்கு தகவல் சொல்லுங்க. அது ஃபோன் மூலியமாவோ அல்லது வந்துட்டு நீங்க மெயில் மூலியமாவோ கொடுக்கலாம். ஃபோன் மூலியமா ட்ரை பண்ணி பாருங்க. ஒருவேளை ரீச் ஆகல, பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்க வந்துட்டு மெயில் மூலியமா பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயில் அப்படின்றது it's a best communication. So documentation எல்லாமே அப்படி இருக்கக்குள்ள நீங்க மெயில் மூலியமா ஒரு கம்யூனிகேஷன் வந்துட்டு தொடங்குங்க. கண்டிப்பா அவங்க உங்களுக்கு வந்துட்டு அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ப்ராப்பரா ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி நம்மள்ட்ட டைம் கேட்கறாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணுவாங்க. மேபி உங்களால வந்துட்டு அதை பண்ண முடியல, எனக்கு தெரியாது, நான் அதை எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்னா ஸோ நீங்க வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய டீட்டெயில் வேணாம் வேணாம் இது வந்துட்டு என்னன்னா டீட்டெயிலை சொல்லி அதை இதுல வேற மோசடிக்காரன் இவனுங்களா வரானுங்க, கமெண்ட்ல வந்து பார்ப்பானுங்க, அதை வந்து உங்க டீட்டெயில் எடுக்கிற மாதிரி ஆயிடும். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க, இது போல எனக்கு இதை பண்ணி கொடுங்க, கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க. இப்போ நான் சொல்ற விஷயத்த அப்படியே நீங்க வந்துட்டு மைண்ட்ல வச்சுக்கிட்டு, ஸோ ஃபர்ஸ்ட் எய்டா நம்ம முதல்ல இதுக்கு வந்து ஒரு தடை அப்படின்றது போடுறோம். அப்ப நமக்கு முதல்ல ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருது. ஸோ நம்ம கேட்டுட்டோம், அவங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்றது. இல்லைன்னா நான் அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இயர்லியாவே நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி வருமானம் இல்லை, நான் வெளியில ட்ரை பண்ணி பார்த்தா கிடைக்கல, எனக்கு ஒரு ஒன் மந்த் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ எனக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு அதிகபட்சமா நான் எப்படி எந்த அளவுக்கு வந்துட்டு டைம் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுடைய டிபெண்டட் ஆஃப் சுச்சுவேஷனை பொறுத்து தாங்க இருக்கு. அதாவது நீங்க எவ்வளோ இது வாங்கியிருக்கீங்க, அதாவது உங்களுடைய என்ன காரணங்களுக்காக நீங்க அந்த பணத்தை கட்டாம இருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நீங்க வந்துட்டு அங்க டைம் அப்படின்றது எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது அவங்களே கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ நம்மளே எடுத்துக்கிறது தான். ஏன்னா அவங்களே கொடுத்தாலும் உங்களுக்கு CIBIL impact, late payment charges, penalty இது எல்லாமே கம்பல்சரி அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பேக் எண்ட்ல அதனுடைய வேலைகள் அப்படியே நடந்துட்டு இருக்கும், எந்த காரணத்தையும் ஸ்டாப் ஆகாது. மேபி உங்களுக்கு மேஜர் இஷ்யூ ஆகி அதனுடைய ப்ரா அதாவது ப்ராப்பர் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்க வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்குறீங்கன்னா அப்போ அதை கன்சிடர் பண்ணலாம். ஆனால் கன்சிடர் பண்ணணும், பட் பண்ணலாம். அது வந்துட்டு அவங்களுடைய அதாவது மனசாட்சி பிரகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஐடியா என்னன்னா, ஒரு மாசம் நம்ம ஸ்கிப் பண்ணாலும் அதை என்ன தெரியுமா பண்ணுவோம், அடுத்த மாசம் கட்டக்குள்ள இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா நான் இந்த மாசம் டியூ கட்டணும், இதை நான் ஸ்கிப் பண்றேன், என்னால பத்தாயிரம் வெளியில ரெடி பண்ண முடியல. ஸோ ஓகேங்களா, பத்தாயிரம் என்னால ரெடி பண்ண முடியல, இது அடுத்த மாசம் நான் அதை கட்டணும்னா இருபதாயிரம் கட்டணும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், பத்தாயிரமே என்னால ரெடி பண்ண முடியல, அப்புறம் நான் எப்படி இருபதாயிரத்தை நான் ரெடி பண்ணுவேன் நான்? ஸோ இதுவே இன்னொரு மாசம் விட்டுட்டேன்னா நான் முப்பதாயிரம் கட்டணும். ஸோ எனக்கு இந்த மூணு மாசம் வச்சுட்டு முப்பதாயிரம், அப்போ அடுத்த மாசம் சேர்த்து நாற்பதாயிரமா நான் ரெடி பண்ணியே ஆகணும் நான். அப்போ நான் எங்க போவேன்? நான் இதை வந்துட்டு என்னுடைய வருமானம் வரக்கூடிய பணம் வந்துட்டு இப்போ ஒருத்தர் கொடுத்துருக்கேன், அது வரல, இல்லை சம்பளம் வரல, டிலே ஆயிடுச்சு அப்படின்றது அது பிரச்சனை கிடையாது. எனக்கு வேலையே இல்லை அப்படின்றது தான் பிரச்சனை. இந்த இடத்துல தான் மக்கள் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்ல போய் மாட்டிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்போதைக்கு தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால தான் சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாசம் கூட நிறுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு மாசம்னா அந்த மாசத்துக்குள்ளேயே அதை பேமெண்ட் பண்றது பெட்டர். ஸோ அது உங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து. நான் நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கக்குள்ள ஒரு மாசத்தை நீங்க கட்டணும் அப்படின்றது அந்த இது வரல, உங்களுடைய சுச்சுவேஷன். ஸோ என்னுடைய ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு சஜஷன். ஏன்னா இதனால ஒரு இம்பாக்ட் அப்படின்றது வரும். நான் சொல்லுவேங்க, மூணு மாசம் வரைக்கும் லீகல் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, நீங்க தாராளமா பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா அந்த இடத்துல நீங்க வந்துட்டு ஒரு பிரச்சனையில மாட்டுறது நீங்க தான். ஏன்னா இப்ப நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம்னா கிளியரா டீட்டெயில்டோட பேசிடணும். சரி ஓகே, இப்ப நான் வந்துட்டு ஒன் மந்த்துக்குள்ள முடிஞ்சிருக்கும் பாத்துட்டு சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. ஸோ இது மேக்ஸிமம் சரி ஓகேங்க, என்னால அந்த மாசம் ரெடி பண்ண முடியல, மேக்ஸிமம் நான் எவ்வளவு கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ த்ரீ மந்த்துக்குள்ள அவங்க பெருசா ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு த்ரீ மந்த்துக்குள்ள இருக்குன்னா அவங்க ஜஸ்ட் கால் ரீமைண்டிங் இதெல்லாமே போயிட்டு இருக்கும், மெயில் மூலியமா வரும், ஏன் கட்டல அப்படின்ட்டு. நீங்க இன்கேஸ் நான் சொன்னபடி முன்னாடியே நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஏ அப்பா இவர் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டாருப்பா, அதனால கொஞ்சம் பாருங்க என்ன இதுன்னு பாருங்க. ஏன்னா வந்துட்டு அவர் ஃபுல்லா காலை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு போகாம இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன்னா மெஜாரிட்டியா இதுதான் நடக்கும், ஃபோன் எடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும் மேஜரா ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்கிப்புக்கு. இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு ஒரு மாசம் தள்ளி போயிடும். அதாவது வந்துட்டு எனக்கு ஒரு மாசம் சம்பளம் வரல அப்படின்ற ஒரு கேட்டகரியில அதை வந்துட்டு அடுத்த மாசம் ரெடி பண்ணி கிளியர் பண்ணிடுவாங்க. ஒரு மாசத்தை மேக்சிமம் தாண்ட மாட்டாங்க. அந்த மீதி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஆட் ஆகி ஆட் ஆகி பெரிய ஒரு தம்பா போய் கிரியேட் கிரியேட் ஆகி நிற்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்துட்டு மேக்சிமம் மூணு மாசத்துக்குள்ள நீங்க ஒரு அமௌண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணலாம். அதுதான் உங்களால சமாளிக்கவும் முடியும். அதுக்கப்புறமும் நீங்க ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்றீங்கன்னா, ஸோ இங்க வந்து என்பிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அறிவிச்சிட்டாங்கன்னா ஸோ அடுத்தது தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த லீகல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லீகல் ப்ராசஸ்ல அது போயிடும். அப்படி போச்சுன்னா நமக்கு வந்துட்டு நோட்டீஸ் அனுப்புவாங்க, என்ன நீங்க பேமெண்ட் பண்ணலாமாங்க, ஸோ வந்துட்டு நாங்கள் லீகலாக வந்துட்டு போறோம், நீங்க பணம் கட்டுங்க, இல்லை ரெக்கவரி பர்சன் அனுப்புவோம், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் அடுக்கிக்கிட்டே போவாங்க. சரி, ஓகே, இப்போ முதல்ல ஸ்டார்டிங்ல நம்ம அதை ஒரு ஒரு எண்டு கொடுத்துடணும். சரி, ஓகே, இப்போ நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேங்க, நான் என்னதான் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதெல்லாம் தாண்டி வந்தீங்க, ஏன் தாண்டி வந்தீங்க அப்படின்றத பாருங்க. அந்த ஓனர் என்ன திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால நான் வேலைக்கு போகல, வேற வேலைக்கு போறதுக்கும் ஐடியா கிடையாது, ஸோ வீட்டில் சா இது இருக்குது, நான் பாட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா, ஸோ இது நமக்கு ஒரு தலைவலியை கொடுக்கும். எனக்கு ஒரு விபத்து ஆயிடுச்சு, இல்லைன்னா எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல, எனக்கான வேலை வந்து கிடைக்கல, படிப்புக்கான வேலை கிடைக்கல, இந்த மாதிரி ஏதாவது வேலிடு ரீசன் இருந்ததுன்னா அது மேபி கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விபத்து, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஒரு வந்துட்டு பேண்டமிக் சுச்சுவேஷன், ஸோ இதெல்லாமே வந்துட்டு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வேலை கிடைக்கல அப்படின்றது ஒரு மூணு மாசத்துக்கு மேல நமக்கு வந்துட்டு வேலை கிடைக்காம நம்ம இருந்துட்டு இருக்கிறோம்னா அது வந்துட்டு எப்படி அவங்க கன்சிடர் பண்றாங்கன்னா, ஸோ என்னுடைய வந்துட்டு ஒரு கெஸிங் தான். அதாவது மூணு மாசம் வரைக்கும் இவங்களுடைய வருமானத்தை அந்த அந்தந்த நாளை ஓட்டுறதுக்கான காசு கிடைக்குதுன்னா அப்ப இவங்க கடன் கட்ட ரெடியா இல்லை. அதை மட்டும் இவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு மட்டும் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸோ இவங்க வந்துட்டு இவங்க அப்படியே விட்டுட்டாங்க இதை கடனை கட்டாம அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனாலதான் அந்த ஆக்ஷன் ஆக்ஷன் லீகல் ஆக்ஷன் இதெல்லாம் வந்துட்டு போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மூணு மாசத்துக்கு கூட வரலன்னா அப்ப ஏன் எதுக்காக அப்ப இவங்க வேணும்னே பண்றாங்க? ஏன்னா நம்ம டெய்லி லைஃப் வந்துட்டு ரன் பண்ணோம்னாலே நமக்கு ஒரு ஐநூறுரூவா அப்படின்றது தேவை. ஏன் குறைஞ்சது ஒரு நூறுரூவா கூட தேவை இல்லைங்களா? நூறுரூவாயாவது தேவைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அவங்க வந்துட்டு இந்த மூணு மாசம் அப்படின்றது வந்துட்டு பார்ப்பாங்க. சரி, ஓகே, விடு, உடம்பு சரியில்லை, அது பண்ணல, இது பண்ணல, வேலை இல்லை, அது இதுன்னு விட்டுட்டு மூணு மாசத்துக்கு மேல அதை பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், பணம் கட்ட முடியலன்னு பயப்படாதீங்க. மூணு மாசத்துக்கு மேல கட்ட முடியலையா, அந்த சூழ்நிலை என்னன்றதை பாருங்க. ஸோ உடம்பு சரியில்லையா, அந்த உடம்பு சரியில்லாததுக்கான டாக்குமெண்ட், இத்தனை நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, இத்தனை நாள் நான் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன், ஸோ நான் இப்போ இதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவேன், அதனால எனக்கு இப்போ டைம் தேவை, இதை வந்துட்டு நீங்கள் அதிகமாக லீகல் மூவ் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் ஃபார்ம் மாதிரி நீங்கள் மெயில் அப்படின்றத அனுப்பலாம். ஒன்றும் இல்லை, ப்ரூஃப் அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் மெயிலில் வந்துட்டு இது போல் எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த காரணத்தினால தான் இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் என்னால் கட்ட முடியல, இப்போ தான் நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன், இப்போ நான் ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ எனக்கு இதுக்கப்புறம் வேலை கிடைச்சிடும், நான் கட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, எனக்கு இதுவும் முடியல அப்படின்றவங்க செட்டில்மெண்ட் பேசலாம். ஓடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓடிஎஸ் ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க. செட்டில்மெண்ட் பேசிக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. செட்டில்மெண்ட் பேசுனீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், சிவில் இம்பாக்ட் ஆகும். ஆனால் நீங்கள் கட்டாமல் இருக்கிறத விட இந்த இம்பாக்டை வந்துட்டு பெருசாலாம் வந்துட்டு அதை பாதிக்காது. அதனால அந்த மாதிரி வந்துட்டு இதுக்குள்ள வந்து போய்க்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இல்லைன்னா நீங்க வந்துட்டு உங்களுடைய இஎம்ஐயை, அதாவது உங்களுக்கு வந்துட்டு லோன் அமௌண்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வருஷம் போட்டிருப்பீங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க. அதுக்கு தான் நம்ம இயர்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாலே அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதுக்காக நீங்க போய் கேட்கலாம் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, என்னால் இப்போதைக்கு வர வரக்கூடிய வருமானத்தை வச்சு என்னால் அவ்வளோ பணம் கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு வந்துட்டு நீங்க கேட்கலாம். அது நீங்க பேங்க்ல வைக்கக்கூடிய ரிக்வஸ்ட்டோ இல்லை ஃபைனான்ஸோ அவங்க உங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்றது, ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிக்கணும். அதில் குறிப்பாக ரீபேமெண்ட்டு நம்மளால கட்ட முடியாம ஒரு சூழ்நிலை அமைஞ்சுன்னா அங்கே என்ன செய்யணும் அப்படின்றது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்துட்டு படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒவ்வொரு ஃபைனான்ஸ்க்கும் ஒவ்வொரு வந்துட்டு ஆப்க்கும் ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்துட்டு இது மாறுபட்டு தான் இருக்கும். பட் ஆர்பிஐ கொடுத்தது காமனான ஒரு வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்றது, சாரி வந்துட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் அதில் ஒரு சில விஷயங்கள் சின்ன சின்னதாக மாற்றம் செய்வாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் இந்த வீடியோ எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி வந்துட்டு கடன் வாங்கி மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோவாக வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம நாளைக்கு இது போல ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட், அதுக்கப்புறம் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.